தொடர்ச்சியாக மூன்று வருடங்கள் வரை தூங்கும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ எறும்பு, பி நத்தை, சி எலி, டி சிலந்தி. சரியான விடை பி நத்தை. மனிதன் தினமும் எத்தனை மணி நேரம் தூங்குவது அவசியமாகும்? ஆப்ஷன் ஏ ஐந்து மணி நேரம், பி ஆறு மணி நேரம், சி ஏழு மணி நேரம், டி எட்டு மணி நேரம். சரியான விடை டி எட்டு மணி நேரம். ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறிய மூலிகை எது? ஆப்ஷன் ஏ குப்பை மேனி, பி சிங்கவல்லி, சி கீழாநெல்லி, டி கரிசலாங்கண்ணி. சரியான விடை பி சிங்கவல்லி. தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு எது? ஆப்ஷன் ஏ கிரிக்கெட், பி சதுரங்கம், சி கபடி, டி ஹாக்கி. சரியான விடை சி கபடி. ஆண்கள் ஆணுறுப்பை பெண்ணுறுப்பின் உள்ளே வைத்தவுடனே பெண்கள் இரண்டு கால்களை எதற்கு மேலே தூக்குகிறார்கள்? சரியான விடை ஆணுறுப்பு முழுமையாக உள்ளே செல்ல.